எம்ஐ ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன்னு சொல்லணும்னு தான் ஆசை. என்ன பண்றது, எனக்கு சூழ்நிலை எப்பவுமே சரியில்லாம தான் இருக்குது. இப்போவும் என்னால நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு சூழ்நிலை சரியில்லாம போயிட்டு இருக்கு. மேம், நாங்க ரெண்டு பேரும் வந்து உங்கள்ட்ட எல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆச்சுல. அடிக்கடி பேசணும் தான் ஆசை. எங்க வீடியோ எடிட் பண்ணவே சோனிக்கு டைம் கிடைக்க மாட்டேது. அப்புறம் எங்கேருந்து அவ பேச போறா? இப்போ கூட எல்லாரும் வீடியோ வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு தான் உள்ள வந்திருப்பீங்க. சாரி, இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. நேத்துமே வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்கே உங்கள்கிட்ட சாரி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ வீடியோ எடிட் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னா, இப்போ நான் சொல்ல போற காரணம் எல்லாருக்கும் ஷாக்காக தான் இருக்கும். இருந்தாலும் இது நாள் வரைக்கும் வீடியோ எடிட் பண்ண முடியாததுக்கு ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருந்துச்சு. சோனிக்கு குழந்தை பிறந்தப்ப ஆப்ரேஷன் தான் பண்ணி குழந்தை பிறந்துச்சு. அதனால அவளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அடிக்கடி முடியாம போகும். அதனால வீடியோ அவளால் எடிட் பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா பாப்பாவுக்கு முடியாம போகும். அப்படி இல்லைன்னா அவளோட ஃபோன் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணும். இது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. பத்தாததுக்கு 2 நாளா சோனி ரொம்பவே டல்லா இருந்தா. என்னன்னு ரீசன் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நேத்து தான் நானே கேட்டேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இது நாள் வரையும் அவளுக்கு யூடியூப்ல அந்த சப்ஸ்கிரைப் வர்றதுதான் ரொம்பவே ஹாப்பி. உண்மையை சொல்ல போனா பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் பாப்பாவை நினைச்சு ரொம்பவே ஹாப்பியா இருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது மாதிரி யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் அதிகமாகிறத நினைச்சுதான் அதிகமா சந்தோஷப்படுவா. இப்ப தொடர்ந்து ஒரு 3 நாளா சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகுதோ இல்லையோ, ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரா நம்ம சேனலை விட்டு போயிட்டு இருக்காங்க. அது என்ன ரீசன் எனக்கும் தெரியல. நம்ம என் சூழ்நிலை ரொம்பவே சரியில்லாம இருக்கு. நான் ஒர்க் போயிடுவேன். நான் அவளுக்கு ஹெல்ப் அதிகமா பண்ண முடியாது. அவ பாப்பாவையும் பாத்துக்குவா, வீட்டையும் பாத்துக்குவா, ப்ளஸ் இந்த வீடியோ எடிட் பண்றதையும் பாத்துட்டு இருக்கா. எல்லாத்தையும் மீறி தான் அவ வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தா. நேத்து எனக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. அதனால நான் ஒர்க் போகாம வீட்டில தான் இருந்தேன். அப்பதான் பார்த்தேன், பாப்பாவையும் சமாளிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் சமாளிச்சுக்கிட்டு எப்படி வீடியோ எடிட் பண்றான்னு. நேற்று அவளால் உண்மையுமே சொல்றேன், அவளால் வீடியோ எடிட் பண்ணவே முடியல. அதே மீறி வீடியோ எடிட் பண்ணலான்னு போகும்போது சப்ஸ்கிரைபர் கம்மியாயிட்டாங்க அப்படின்ட்டு ரொம்பவே உடஞ்சு போயிட்டான். சரி அப்படின்ட்டு அவளை கொஞ்சம் கொஞ்சமா தேத்தி வீடியோ எடிட் பண்ணலான்னு கொண்டு வரும்போது சேனலே க்ளோஸ் ஆகுற நிலைமைக்கு வந்துருச்சு. எனக்கு தெரியும் இந்த நியூஸ் உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கும்னு. சேனல் க்ளோஸ் ஆக போறது நம்மளுக்கே இவ்வளவு ஷாக்கா இருக்குன்னா, அவ பாவம் ஃபர்ஸ்ட்ல இருந்து யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது. இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ரொம்பவே கேலி பண்ணாங்க. யூடியூப்ல எல்லாம் சேனல் வச்சு உன்னால நடத்த முடியுமா, 100 சப்ஸ்கிரைபர் வர்றதே பெருசு அப்படின்னு சொல்லும்போது அவ எல்லாமே முடியும், என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்பிடண்டா பண்ணா. நானும் அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் உண்மையை சொல்ல போனா நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது. நானுமே எல்லாரும் மாதிரி கேலி தான் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம ஒய்ஃப் இவ்வளவு தூரம் பண்றாங்களே அப்படின்னு நான் அதுக்கப்புறம் தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா உண்மையை சொல்ல போனா என்னோட சப்போர்ட்டை விட சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் தான் சோனிக்கு அதிகமா இருந்துச்சு. அவங்க தான் நிறைய பேர் அவளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நீங்க நல்லா பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நானுமே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன் உண்மையுமே.
ஆனா இப்போ காலையில வந்த மெயிலை பார்த்துட்டு ரொம்பவே உடஞ்சு போயிட்டா. என்ன சொன்னாலும் இல்ல வேண்டாம், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பண்ணியும் சேனல் போக போகுது, இதுக்கப்புறம் மறுபடியும் முயற்சி பண்ணி பண்ண வேண்டாம், விட்டுறலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுல இருந்தா. நான் தான் சரி வா சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசினா கொஞ்சம் ரிலாக்ஸா இருப்ப அப்படின்னு சொல்லி பேச கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருனாலையும் தானே இந்த சேனல் வந்துச்சு, நீங்களும் கொஞ்சம் சொல்லணும்ல, அவள்கிட்ட சொல்லுங்க, அவளுக்கு புரிய வைங்க.
My families எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்ன பண்ணுறது, உள்ளே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியில் சிரிச்சிட்டு தானே இருக்கணும். அது மாதிரி தான் இருக்குது என் லைஃப். இப்போ எவ்வளவோ கஷ்டம் இருந்துச்சு இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது. அப்பா அம்மா எல்லாருமே இதனால என்ன ஆக போகுது, என்ன பண்ண போகிற அப்படின்னு எவ்வளவோ பேசினாங்க. அப்போதெல்லாம் கஷ்டமாகவே தெரியல. ஆனால் காலையில் மெயில் வந்ததை பார்த்ததுலேருந்து என்னடா இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டோம், கடைசியில் எதுவுமே நமக்கு நிலைக்காது போல இருக்கு அப்படின்னு தோணிடுச்சு. இப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி அவங்க சொல்கிற சாரி my families, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அழுக தான் வருது இந்த மெயிலை பார்த்ததுலேருந்து. அந்த 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கே ரொம்பவே கஷ்டப்பட்டேன். பாப்பாவையும் வச்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு சேனலையும் பார்த்துக்கிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த 1000 சப்ஸ்கிரைப் வர வச்சேன். இருந்தும் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், சேனல்லே உள்ள ப்ராப்ளம். கம்மிங் 7ஆம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயும் சேனல் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இருந்தாலும் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம சொந்தமாக வீடு வாங்குவோம்ல, அது மாதிரி இருந்துச்சு எனக்கு இந்த 1000 சப்ஸ்கிரைபர் வந்தது. ஆனால் இப்போ அவ்வளோதான் போக போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது எல்லாரும் என் வீட்டுக்காரவங்க முதற்கொண்டு ரொம்பவே கேலி பண்ணி சிரித்தாங்க. இதை வச்சு உன்னால் என்ன பண்ண முடியும், யூடியூப் சேனல்லாம் வச்சு உன்னால் எதுவும் அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்பவே கேலி பண்ணி சிரித்தாங்க. அந்த 1000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் தான் என் வீட்டுக்காரவங்களுக்கு என் மேலே நம்பிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. உண்மையை சொல்ல போனால் என் வீட்டுக்காரவங்க சொன்ன மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைபர் இல்லைன்னா நான் இல்லை. உண்மையை சொல்லணும்னா இந்த சேனல் இல்லை. அவங்க தான் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. உங்களால் முடியும் சிஸ்டர், நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு முடியுதோ முடியலையோ கண்டிப்பாக எப்படியாவது வீடியோ எடிட் பண்ணி போட்டுருவேன். அது கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். வியூஸ் போத போலையா லைக் பண்ணுறது, அப்புறம் சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து மெசேஜ் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது மாதிரி வீடியோ போட்டுட்டு நான் வீடியோவே பார்த்துட்ருப்பேன், யார் கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். வீடை சுற்றி எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனால் யாரோடையும் நான் பேச மாட்டேன் அதிகமாக. எனக்கு இவங்கெல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சொந்தக்காரவங்க மாதிரி. எனக்கு மெசேஜ் பண்ணும்போது என்னமோ எனக்கு என் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க எனக்கு மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தேன் இந்த சேனல் இருந்த வரையும். ஆனால் காலைல மெயிலை பார்த்ததுலேருந்து ரொம்பவே கஷ்டமாயிருச்சு, ச்சே போச்சே அப்படின்னு. ஆனால் நானே நினச்சாலும் இனிமேல் ஒரு சேனல் ஆரம்பித்து இவ்வளோ சப்ஸ்கிரைபரை என்னால் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ட்ரை பண்ணணும்னு தான் தோணுது. அப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு அதுவும் இது மாதிரி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தோணுது. நேற்றே வீடியோ எடிட் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். சரி, சப்ஸ்கிரைப்லாம் குறையிறாங்க, நம்ம கதையில் ஏதோ பிடிக்கல அதனால தான் குறையிறாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடணும், ஏன் எதனால் அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா திடீர்னு நேற்று ஹஸ்பண்டுக்கு முடியலை, அதனால் அவங்க ஒர்க் போக முடியல, வீட்டில் இருந்துட்டாங்க. அதனால் அவங்கள பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. அதனால தான் வீடியோ எடிட் பண்ண முடியல. நான் நேற்றே கேட்கணும்னு நினச்ச விஷயந்தான், நம்ம ஸ்டோரி யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களாம் ரெட் கலர் ஹார்ட் போடுங்க. ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு ரீசன்னு சொன்னால் தேவையில்ல, எனக்கு சொன்னால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஸோ இதனால தான் நம்மளோட ஸ்டோரி பிடிக்கல அப்படின்னு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். இல்லை இந்த ஸ்டோரி பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பிளாக் கலர் ஹார்ட் போட்டுருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு நான் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இல்லை என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன். பார்க்கலாம், நம்ம சேனல் வர்றதும் வராததும் நம்ம கையில் இல்லை. வந்திருக்க ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடிஞ்சால் பண்ணிடலாம், இல்லைன்னா சேனல் போச்சு, அவ்வளோதான். என்னமோ தெரியல, ஃபஸ்ட் மெயிலை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, அழுதேன். இப்போ உங்கள்கிட்டையும் சொல்ல வரும்போது முதல்ல அழுகை தான் வந்துச்சு, அழுகை தான் தோணுச்சு, அழுதாச்சு. திருப்பி திருப்பி அழுதுட்டு இருக்கிறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நினைக்கும் போது கிடைக்காதில்ல எதுவுமே, அதுவாக வர டைப்பில் தான் வரும். வரும்போது வரட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான். எனக்கு லக்கு இருந்தால் கண்டிப்பாக என் சேனல் வந்துடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம், இன்னும் 7ஆம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் வருதா வரலையான்னு. சோனியும் சிவாயும் ரொம்பவே மிஸ் பண்ணுவீங்க 2 நாளாக. எனக்கும் ஆசை தான் இன்றைக்கும் லவ் ஸ்டோரி போடணும் அப்படின்னு. நான் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அப்படியே நான் இன்னொரு சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக நிம்மதியாக இருக்கும், எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு. வர 7ஆம் தேதிக்கு அப்புறம் நம்மளோட சேனல் உங்களோட சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் இல்லைன்னா அப்போவே புரிஞ்சுக்குங்க நம்ம சேனல் போயிருச்சு அப்படின்னு. இதுக்கப்புறமும் எனக்கு வீடியோ போட கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. ஆனால் காலையில் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, போனால் போகட்டும், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்ட, இதனால் வரையும் ஒன்றுமே தெரியாது, இதை வச்சு இவ்வளோ தூரம் யூடியூப் சேனல் கொண்டு வந்துட்ட, இப்போ தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டல்ல, உன்னால் முடியும், நீ சேனல் நேம் 2ன்னு போட்டு ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் ஆரம்பிப்போமா வேண்டாமான்னு. ஃபஸ்ட்டு இந்த சேனலில் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டம் கிடையாது. இது மாதிரி வீடியோ போட இஷ்டம் இல்லை. எல்லோரும் திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணுவீங்க, வீடியோ போடுங்க சிஸ்டர், வீடியோ போடுங்க சிஸ்டர்னு. உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணேன். எல்லாத்துக்கும் காரணம் முக்கியமாக என் ஹஸ்பண்ட் தான். என் பாவம் எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடு அப்படின்ட்டு அவங்க தான் பாதி வீடியோவே எடிட் பண்ண சொன்னாங்க. அதனால தான் வீடியோ எடிட் பண்ணேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஓகே, எல்லாம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என்ன அறியாமலே இவ்வளோ தூரம் பேசிட்டேன். நான் வீடியோ எடிட் பண்ணும்போது கூட இவ்வளோ தூரம் பேசினது கிடையாது. இப்போ ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயும் இவ்வளோ பேசியிருக்கேன். எனக்கே தெரியல அவ்வளோ தூரம் பேசிட்டேன். என்னமோ தெரியல, சேனல் போக போதே அப்படிங்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் எதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதான். பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை வச்சு அடுத்த சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கலாம். அப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நிறைய தடவை நினச்சிருக்கேன். சரி ஓகே, இதுக்காக எதுக்கு ஒரு வீடியோ எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறது. ஆனால் இப்போ சேனலே போக போகுது, அட்லீஸ்ட் இப்போயாவது சொல்லிடுவோமேன்னு தான். இப்போ நான் போடுற ஸ்டோரியில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது நாங்கள் லவ் பண்ணும்போது உள்ள கான்வர்சேஷன் தான். மற்றபடியெல்லாம் ஊருக்குள்ளே உள்ளதையும் சேர்த்து கம்பேர் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் எங்களோட லவ் ஸ்டோரி ரொம்பவே டிஃப்ரெண்டானது. அதுக்காகவே சரி தனியாக ஒரு டைட்டில் எடுத்து ஒரு சாங் எடுத்து எல்லாம் எடிட் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இனிமேல் அதை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம், இன்னொரு சேனல் ஆரம்பித்தா அந்த ஸ்டோரி தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், 7ஆம் தேதி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் போடுவோமா வேண்டாமான்னு. இப்போவுமே மனசு ரொம்பவே விட்டு போச்சு சேனலை பற்றி. இதுக்கப்புறம் யூடியூப் சேனலை எடுத்து நடத்தி சப்ஸ்கிரைப் கொண்டு வந்து யோசிக்கவே தலை சுற்றுது, சொல்ல முடியல, அந்த அளவுக்கு பயமாகவும் இருக்குது. சரி ஓகே, ரொம்பவே பேசி அறுத்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு நாள் தான் என்னோட அருவியை கேட்க முடியும் உங்களால். இதுக்கப்புறம்லாம் நினச்சாலும் கேட்க முடியாது, வீடியோ வராது. 7ஆம் தேதி வரையும் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வரலன்னா இன்னொரு சேனல் ஆரம்பிக்கலாமா என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாய். இது வரைக்கும் கேட்டதுக்கே ரொம்ப thanks. போயிட்டு வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தூரம் இவ பேசுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. சேனல் போக போகுது அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. எப்பவுமே மனசு கஷ்டமா இருந்தா முடிஞ்ச அளவு அழுதுருவா. முக்கியமா அழுதுட்டு ஒரு 3-4 நாளாக தான் ஆகும் அவ நார்மல் ஆகுறதுக்கு. அதுக்கப்புறமா நம்மளா போய் பேச்சு கொடுத்து கொஞ்சம் கஷ்டம்தான். அவ உடஞ்சு போயிட்டானா அவளை தேத்துறது. இப்ப என்னன்னு தெரியல, இவ்வளவு தூரம் பேசிட்டா என்னால நம்பவே முடியல. எல்லாம் நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் நினைக்கிறேன். சரி ஓகே, சோனி சொன்ன மாதிரி செகண்ட் சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமாங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாரும் பேசி முடிவு பண்ணி செகண்ட் சேனல் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். இவ்வளவு தூரம் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. என் ஒய்ஃபுக்கு நிறையவே திறமை இருக்கு. இந்த சேனல் போனாலும் செகண்ட் சேனலை வச்சு கொண்டு வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப thanks. போயிட்டு வரோம்.